வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பான அதே சமயம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி. ஜஸ்டிஸ் dy Chandrachud, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, தற்போது நீக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய நீக்கத்திற்கான சட்டம் என்பதும் நிறைவேறி இருக்கிறது. சந்திரசூட் அவர்கள் நீக்கப்பட்டார் அப்படின்னதும் அவர் நீதிபதியாக நீடிப்பது, அதற்கான இம்பீச்மெண்ட் அப்படியெல்லாம் எதுவும் கொண்டு வரல. இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கான குழுவிலிருந்து சந்திரசூட் அவர்களை நீக்கக்கூடிய சட்டத்தை இந்தியாவினுடைய ரெண்டு அவைகள், மக்களவை மற்றும் மாநிலங்களவை, லோக்சபா மற்றும் ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய 148 எதிர்கட்சி உறுப்பினர்களை மொத்தமாக கூண்டோடு சஸ்பெண்ட் செய்துவிட்டு அடாவடியான அராஜகமான தேர்தல் ஆணையத்தினுடைய பற்களை பிடுங்கி அதை மோடியினுடைய காலடியில் வீழ்த்துவதற்கான ஒரு சட்டத்தை வெற்றிகரமாக இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றம் இயற்றி இருக்கிறது. சந்திரசூட் அவர்களை தூக்கி போட்டு விட்டார்கள் என்பதை நம்ம வெறுமனே ஒரு நீதிபதி அவரை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு பார்ப்பதா, அல்லது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் அவர்களுடைய பல அணிகளில் ஒன்றாக இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை மாற்றுவதற்கான முயற்சியா என்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் அதில் வரக்கூடியவர்கள் எல்லாம் மோடியினுடைய அவருடைய ஆட்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லது அவர் தேர்ந்தெடுத்து நிரப்பக்கூடிய ஆட்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அவருக்கு விசுவாசமாக இருந்து எப்படி நியாயமான தேர்தலை நடத்துவார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக EVM தொடர்பாக இன்றைக்கு இந்தியா கூட்டணி மிகப்பெரிய பிரச்சனையை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதற்கு தேர்தல் ஆணையம் எப்படி பதில் சொல்ல போகிறது? ராகுல் காந்தியின் மீது ஒரு வழக்கு என்பதை விட நடவடிக்கை எடுப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு இன்றைக்கு பரிந்துரை போயிருக்கிறது. பரிந்துரையை டெல்லியினுடைய உயர்நீதிமன்றம் செய்திருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த அபாயகரமான சட்டம் அது என்ன சொல்கிறது, அதனுடைய பின்னணி என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருகிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அப்படின்னு ஞாபகம், அவங்க தீர்ப்பு சொல்றாங்க. இந்தியாவில் எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பல நேரங்களில் ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவர்களால் நிரப்பப்பட்டு அவர்களுடைய துதிபாடிகள் அல்லது அவர்களை தங்களுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவர்கள் நிரம்பி இருப்பது என்பது இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கே சரியானதல்ல. எனவே இதுல ஒரு பேலன்ஸை கொண்டு வரணும், அதாவது ஒரு சார்பு நிலை இல்லாம அப்படின்னா எப்படி கொண்டு வருவீங்க அப்படின்னும் பொழுது இந்த நாட்டினுடைய நீதிபதிகள், உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன நீதிபதிகள் அமர்வு ஒரு சொல்யூஷனை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஆளுங்கட்சி, ஒரு பக்கம் எதிர்கட்சி, இது ரெண்டுத்துல இருந்து ஒரு ஒரு ஆளை எடுங்க. அதாவது இந்த பக்கம் நம்முடைய பிரதமர் ஆளுங்கட்சின்னும் போது அதனுடைய தலைவர், எதிர்கட்சின்னும் போது எதிர்கட்சி தலைவர், லீடர் ஆஃப் அப்போசிஷன், இவங்க ரெண்டு பேரையும் எடுங்க. இப்ப ரெண்டு பேருன்னா இவர் ஒருத்தர் வரணுங்கிறாரு, அவர் ஒருத்தர் வரணுங்கிறாரு. அப்ப மூணாவது ஒரு ஆளை போடணும். யார் இந்த மூணாவது ஆளு, எந்த கட்சிக்காரராக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கட்சிக்காரராக இல்லாமல் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. அப்போதான் மூணு பேர் இருப்பாங்க. ரெண்டு பேர் ஒரு சித்தாந்தம் கொண்டாலும் இந்த மூன்றாவது நபர், இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு யார் மேலேயாவது நடவடிக்கை எடுக்கணும், இல்லை யாரையாவது அப்பாயின்மெண்ட் போடணும் அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஒரு பேர் சொன்னாங்க அப்படின்னா இவர் இந்த மூன்றாவது நபர் அதில் யார் கம்பேரிட்டிவ்லி பெட்டர் அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அவரை வந்து ஆணையராக, தேர்தல் ஆணையராக போடுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அல்லது அந்த இடத்துல ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸுக்காக உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு அப்படிங்கிறது தான். ஒரு கமிஷன் என்பதை தாண்டி 3 பேர் கொண்ட குழு அமையுங்கள், பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த பக்கம் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு இதை சொல்லி அமிச்சாங்க. மோடி கவர்மெண்ட் அவர்களுக்கு நீதிமன்றம் இருப்பதே பிரச்சனை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இருந்துகிட்டு இவர்களை எதிர்த்து பலவிதமான கேள்விகளை கேட்கிறார்கள் என்பதே பிரச்சனைக்குரியதாக அவர்கள் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்துல மோடி அரசு தேர்தல் ஆணையத்தை கொண்டு போய் முழுக்க முழுக்க பாஜக IT wing, அதே போல மகளிர் அணி, இளைஞர் அணி, விளையாட்டு அணி, இந்த மாதிரிலாம் பல அணிகள் இருக்கு இல்லையா, அதுல ஒரு அணியாக தேர்தல் ஆணையத்தையும் சேர்ப்பதற்கு மோடி பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதை கெடுத்துருவாரோ அப்படின்னுட்டு மோடி அரசுக்கு ஒரு சின்ன ஒரு ஜெர்க்கு, அவங்க அதை யோசிக்கிறாங்க, என்ன பண்றது, இதை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகருகிறார்கள். அப்ப அந்த இடத்துல தான் இதுக்கு ஒரு முடிவை எப்படியாவது நம்ம எடுக்கணும் என்கிற ஒரு பார்வை வரும் பொழுது மோடி அரசு ஒரு புதிய சட்டத்தை இன்றைக்கு இயற்றி இருக்கிறது. சட்டத்தை இயற்றியதுன்னா அது மசோதாவாக இயற்றப்பட்டு உருவாக்கி கொண்டு வந்து இந்த நாட்டினுடைய லோக்சபாலும் ராஜ்யசபாலையும் பாஸ் ஆயிருச்சு. என்ன சட்டம்? சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை தூக்கி போடணும். அதாவது ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் அவர் வந்து வந்ததிலிருந்து தொடர்ந்து பலவிதமான கேள்விகளை ரொம்ப ஷார்ப்பாக மோடி கவர்மெண்ட்டை நோக்கி வைத்து கொண்டிருக்கிறார். அது பல நேரங்களில் அப்சர்வேஷன்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டாக வருதா அப்படிங்கிறது வேற விவாதம், நம்ம அதுக்குள்ளே இப்போ போக வேண்டாம். பட் அவர் அப்படியான கேள்விகளை எழுப்புவது அப்படிங்கிறதை கூட இப்படிப்பட்ட ஒருவர் குறைஞ்சபட்சம் இப்போ அடுத்தது இந்த பிப்ரவரிக்குள்ள இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்களில் ஒருவர் அவருடைய பதவி காலம் முடியுது. இப்போ அவரை எலெக்ட் பண்றதுக்கு யாரு அப்படிங்கிற இடம் வரும்போது சந்திரசூட்டை உள்ள வச்சுக்கிட்டு நம்ம போனோம்னா அது சரியா இருக்காது அப்படின்னு மோடி கவர்மெண்ட் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி தானே, அதுக்குள்ள சந்திரசூட் உள்ளேயே இருக்க முடியாதபடி செஞ்சுட்டா அப்படின்னுட்டு ஒரு எண்ணம் பாஜகவினுடைய மனதில் உதிக்கிறது. அந்த எண்ணத்தை அவர்கள் உடனடியாக செயலாற்றுகிறார்கள். எப்படி செயலாற்றுகிறார்கள் அப்படின்னா, அப்பவே அவசர காலமாக ஒரு சட்டத்தை கொண்டு வரலாங்கிற பிளானும் இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னா, இந்த உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன சொல்லுது? 3 பேர் கொண்ட குழு அமைக்கணும். அரசு சட்டமாக இயற்றுகிறது, 3 பேர் கொண்ட குழுவை அமைக்கிறோம். ஒருவர் பிரதமர், ஆமா ஒருவர் பிரதமர், இன்னொருவர் எதிர்கட்சி தலைவர், ஆமா இன்னொருவர் எதிர்கட்சி தலைவர், மூன்றாவது நபர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதினு சொன்னதுக்கு பதிலாக மோடி அரசு மூன்றாவது நபராக ஒரு மத்திய அமைச்சர் இருப்பார், மத்திய அமைச்சரை பிரதமர் பரிந்துரை செய்வார் அப்படின்னு ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டார்கள். இப்ப லிட்ரலி இந்த மசோதாவாக இது வரும் பொழுது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை தூக்கி ஓரம் போட்டுட்டு உள்ள ஆளுங்கட்சியினுடைய ஒரு அமைச்சரை உட்கார வைப்பது என்பதுதான் இதனுடைய நோக்கம். மோடி அரசு அந்த சட்டத்தை இயற்றுகிறது. அந்த அதாவது பிரதமர் பரிந்துரை செய்வார், பிரதமர் அவர் சொல்லக்கூடிய ஒரு ஆள் பிளஸ் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா ஏதாவது ஒன்று ஓட்டு போட்டாங்கன்னா யாரு சொல்றது நடக்கும்? பிரதமர் மோடி என்ன நினைக்கிறாரோ அவர் கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் பிரதமர் சொல்றதை மீறி மாத்தி ஓட்டு போட்டுருவாரா? நிச்சயமா கிடையாது. அப்ப மோடி அரசு யாரை நினைக்கிறதோ அவர்களை கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்தில் உட்கார வைப்பார்கள் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் தான் இப்போது முழு வீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ப்ரப்போசல் கொண்டு வரப்படுகிறது. முதல்ல ராஜ்யசபாவை கொண்டு போறாங்க, வச்சு பாஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து லோக்சபா. இந்த லோக்சபாவுக்கு வர்றதுக்குள்ளதான் இவர்கள் உள்ளே இருந்த எதிர்கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் 148 பேரை மொத்தமாக சஸ்பெண்ட் பண்ணி கூண்டோட தூக்கி வெளியே போட்டுட்டு ஆளேல் அந்த கடையில் டீ ஆத்தி பிஜேபி மட்டும் உள்ள உட்காந்து வாக்கெடுப்பு எடுத்து அந்த மசோதாவை இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இந்தியாவினுடைய ஜனநாயகம், இந்தியாவினுடைய தேர்தல் அமைப்பு முறை, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை என்கிற எல்லாமும் தன்னுடைய படு மோசமான நிலையை நோக்கி, புதைகுழியை நோக்கி இன்றைக்கு நகர்ந்திருக்கிறது என்கிற செய்தியைத்தான் நமக்கு இது இந்த அளவில் உணர்த்துகிறது. இதனால என்ன பெரிய ஒரு பாதிப்பு வந்துடும் அப்படின்னு சிலர் கேட்கலாம். இப்ப தேர்தல் ஆணையத்தை நோக்கி பல விதமான வழக்குகள் கொடுக்கப்படுகிறது, பல கட்சியினரும் முறையிடுகிறார்கள். இந்த இடத்தில் அப்பாயிண்ட் பண்ணப்படுகிறவர்கள் மோடி அரசுக்கு ஆதரவாக குஜராத் கேடரை சேர்ந்தவர்களாக அல்லது மோடிக்கு விசுவாசம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மோடியின் மீது எதிர்கட்சிகள் கொடுக்கக்கூடிய புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இப்ப நம்ம பார்க்கணும். அப்ப எந்த அளவுக்கு இது இருக்கிறது அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். இந்த கட்சிகளை தாண்டி ஒரு விஷயம் நடந்தது. 2019 தேர்தல் ஆணையத்துக்குள்ள நடந்த ஒரு வேலையை நான் சொல்றேன். 2019 தேர்தல். இந்த 2019 தேர்தலில் ஒரு தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு மோடி கவர்மெண்ட் ரைடு விட்டுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? மோடியை எதிர்த்தார் என்பதற்காக மோடியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர் சரியாக தேர்தல் நடத்தை விதிமுறைகளை ஃபாலோ பண்ணல என்று சொன்னதற்காக தேர்தல் ஆணையராக இருந்தவருடைய பிள்ளைகள், மகன் மனைவியினுடைய கம்பெனி, இங்கெல்லாம் இந்தியாவினுடைய அரசினுடைய கீழே இயங்கும் அமைப்புகள், அது இன்கம் டேக்ஸோ இடியோ சிபிஐயோ, இவர்களெல்லாம் ரைடு போன வரலாறு ரொம்பலாம் கிடையாது. 2019 இந்த நாட்டில் நடந்தது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்க வேண்டும், பதிவு செய்யணும். அசோக் லவாசா என்று சொல்லி ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையராக இருக்கிறார். தேர்தல் ஆணையராக 3 பேர் இருக்கிறாங்க. அது டிஎன் செஷன் காலத்துக்கு பிறகு கொண்டு வரப்பட்டது. அந்த காலகட்டத்திலேயே இல்லை, அதுக்கு முன்பாகவே இந்திரா காந்தி இருக்கும் பொழுதே அந்த ஒரு யோசனை, ஒரு ஆளாக இருந்தால் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு அப்பயே 3 பேராக கொண்டு வரணுங்கிற ப்ரப்போசல் இருந்தது. இடையில பல பரிணாமங்கள் அடைஞ்சு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல இப்போ நம்ம பார்க்க வேண்டியது, அசோக் லவாசா என்பவர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயத்தை தாண்டி பலவிதமான தவறுகளை செய்திருக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஒரு ரெசல்யூஷனை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் அவர் பாஸ் பண்ணுறாரு. இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் 3 பேர் இருக்காங்க இல்லையா, இவர் ஒருவர், ஒரு அதிகாரி, ஒரு எலெக்ஷன் கமிஷனர், இவர் அதை பாஸ் பண்ணுறாரு. மற்ற 2 பேரும் என்ன சொல்கிறாங்க, வீட்டோ அதிகாரம் போட்டு நாங்கள் அதை ஏற்றுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படுகிறது. அப்போ மோடியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்பதாக அன்றைக்கு ஓவரால் முடிவுன்னு வரும்போது ஓட்டுக்கு விடுறாங்க. 3ல 2 பேர் வேணான்னும் போது மோடி மீது நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு போயிடுது. ரெசல்யூஷனை தோற்கடிக்கப்படுகிறது என்கிற இடம் வந்த பிறகு, ஓஹோ மோடிக்கு எதிராக நீங்க செய்வீங்களா, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் யோசிப்பீங்களான்னு மோடி பார்க்குறாரு. இப்போ ஏன் அவருக்கு பதற்றம் வருது அப்படின்னா, அப்போ வந்து அதாவது அதில் 3 எலெக்ஷன் கமிஷனர்னா ஒருத்தர் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், தலைமை தேர்தல் அதிகாரி, மீதி 2 பேர் அதற்கு அடுத்த நிலையில இருப்பாங்க எலெக்ஷன் கமிஷனர்ஸா. ஸோ இதில் இப்போ இந்த அசோக் லவாசாங்கிறவர் மோடிக்கு எதிராக பேசினார் இல்லையா, ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தவர் அடுத்த சில மாதங்களில் ரிட்டையர்ட் ஆனார்னா இவர் தலைமை தேர்தல் அதிகாரியாக சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக வருவார் அப்படிங்கிறது மோடிக்கு நிச்சயமா ஆபத்து தானே. ஏன்னா இப்பவே மோடிக்கு எதிராக எதிர்த்து பேசும்போது அப்படின்னும் போது இவரை அவராக விலக வச்சா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஓடுகிறது அண்டர் கரண்ட்ல. நடந்த பிறகு அவருக்கு மனைவிக்கு சொந்தமான நிறுவனங்களில் ரைடு போகிறது. தேர்தல் நேரம், தேர்தல் சமயம். ஆனால் இடியும் இன்கம் டேக்ஸ், சிபிஐ போன்றவைகள் எவ்வளோ வேகமாக செயல்பட்டதுங்கிறது 2019 நம்ம பார்த்தோம். தேர்தல் ஆணையரினுடைய குடும்பத்தார் வீட்டுக்கே ரைடு அப்படிங்கிறது. அசோக் லவாசா அதற்கு பிறகு தன்னுடைய தேர்தல் ஆணையர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் வேற இதுக்கு ஏசியன் பேங்க், அதனுடைய ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் நினைக்கிறேன், அங்கே போயிட்டு என்னுடைய பணிகளை நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அவருக்கு அப்படிப்பட்ட நிலையை மோடி அரசு கொடுத்தது. இப்போ புரியுதா? ஏன்னா யார் சுயமாக யோசிக்கிறவர்களாக மோடி அரசை கேள்வி கேட்கிறவர்களாக இருந்தாலும் கூட பிரச்சனைக்குரியது. இதில் நல்லா கவனிக்கணும், அந்த 3 பேருமே ஆக்சுவலாக மோடி கவர்மெண்டால் அப்பாயின்ட் பண்ணப்பட்டவங்க தான். அதில் ஒருத்தர் கேள்வி கேட்டார் என்பதற்காக அவர் வெளியேறுவதற்கான வேலையை அவர்கள் செய்தார்கள். இப்போ இந்த மாதிரியான ஆட்கள் உள்ளே இருக்கணும்னு தான் மோடி கவர்மெண்ட் எதிர்பார்த்து இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்துவதற்கான வேலைகளை இவ்வளவு துரிதமாக செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம், ரொம்ப சமகால ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். 5 மாநிலத்துக்கான தேர்தல்கள் நடந்தது. இந்த தேர்தல் முடிஞ்சு பல கட்சிகள் இவிஎம் ஓட்டிங் மிஷின் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி தன்னுடைய கூட்டத்திலேயே பேசி ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனுக்கு இவிஎம் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னுட்டு ஒரு தீர்மானம் ஒரு புக்லெட்டாகவே நிறைவேற்றி ஒரு மெமரேண்டத்தை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் இதில் பதில் சொல்லுமா சொல்லாதா? பாஜக என்ன நினைக்கிறதோ அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்லும் என்கிற குற்றச்சாட்டை இதுவரைக்கும் அவங்க மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஒரு இதை கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதில் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், இந்தியா கூட்டணியில் இல்லாத அம்மையார் மாயாவதி இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாமும் கூட இவிஎம் எதிர்க்கிறாங்க. அப்போ நம்ம அதை அப்படி பார்த்துக்கணும். கிட்டத்தட்ட பிஜேபி தவிர பல கட்சிகள் அதனுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது. ரைட்டா? இதை இவிஎம்மை பற்றி எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு எலெக்ஷன் கமிஷன்ட்ட பேசியாச்சு. கூப்பிட்டு பேசணும் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது ஸ்டெப்பு. பல மாதங்களாக அது குறித்து கூப்பிடவே இல்லை. ஏனென்றால் பாஜக இவிஎம்ஐ நாங்கள் நம்புகிறோம், 100% அது சரியானது, எதிர்கட்சிகள் ஜெயிக்க முடியவில்லை என்கிற விரக்தியில் இவிஎம்மின் மீது பழியப்படுகிறார்கள் என்று சொல்லுவதை அப்படியே ECI election commission of India reciprocate பண்ணுதுங்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு இந்தியா கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இப்போ இவங்க எங்க போனாலும், உச்சநீதிமன்றத்திற்கே போனாலும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நாங்கள் மாற்ற முடியாது என்று சொன்னால் மாற்ற முடியாது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மோடியினுடைய விருப்பத்தை மீறி இவர்கள் செயல்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் வைப்பதில் ஒரு சப்ஸ்டன்ஸுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா என்பதுதான் அதி முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாக மாறுகிறது. இன்னொரு விஷயம், ராகுல் காந்தி அவர்கள் பதவி நீக்கம் இதற்கு முன்பாக நடந்தது, அது தனி. இன்னொரு முறை ராகுல் காந்தியின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு டெல்லியினுடைய ஹைகோர்ட் இன்றைக்கு, அதாவது 21ஆம் தேதி உத்தரவிட்டிருக்கிறது. அடுத்த 8 வார காலகட்டத்திற்குள் ராகுல் காந்தியின் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி டெல்லியினுடைய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எதுக்கு தெரியுமா? மோடியை பிக் பாக்கெட் என்று ராஜஸ்தானில் நடந்த ஒரு விஷயத்துல பேசுறாங்க, ராகுல் காந்தி பேசுறாரு. மோடி, அமித்ஷா, அதானி போன்றவர்களை பிக் பாக்கெட்டர்ஸ் அப்படின்ற அர்த்தத்தில் அவங்க பணத்தில் பாக்கெட்டில் இருக்கிறத கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல பேசுறாரு இல்லையா? அதற்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டு அவருடைய பேச்சு, ராகுல் காந்தியினுடைய பேச்சு நல்ல குட் டேஸ்ட்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் 23ஆம் தேதி அவருக்கான ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்றாங்க. 2 நாள்ல வந்து ஆஜராக சொல்லி. ராகுல் காந்தி போல அதுக்கு எந்த பதிலும் அளிக்கலை. அது எக்ஸ்பயர் ஆனதுனால இப்போ நீங்கள் அவர் மீது பதில் அளிக்காததற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், 8 வாரங்களுக்குள் என்ன நடவடிக்கை என்பதை எடுத்துவிட்டு எங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஈஸியை சொல்லிட்டாங்க, எங்களுக்கு டெட்லைன் ஓவர் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் எதுவும் சொல்லலை அப்படின்னும் போது 8 வாரங்களுக்குள் முடித்து நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். இது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாகவே போயிருக்கிறது. பாருங்க, நாட்டில் பொதுநல வழக்காக எது இதெல்லாம் போகிறதுனா பலருக்கும் பல விதமான பொதுநலம் இருக்கிறது இல்லையா? அப்படி இந்த பனோட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை சொன்னதற்காகவும் பிக் பாக்கெட் என்று சொன்னதற்காகவும் சென்சேஷனல் ஸ்பீச்சாக இருக்குன்னு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அப்படிங்கிறது போகுது. அதை எடுத்து விசாரித்து யார் விசாரிக்கிறாங்க அப்படின்னா டெல்லி ஹைகோர்ட்டினுடைய டிவிஷன் பெஞ்ச். தற்போதைக்கு அங்கே ஆக்டிங் பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியாக இருக்கும் மன்மோகன் அப்படிங்கிறவரும் ஜஸ்டிஸ் மினி புஷ்கர்ணா அப்படிங்கிற 2 நீதிபதிகள் தான் இது பண்ணுறாங்க. இசிஐ சார்பில், எலெக்ஷன் கமிஷன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சுருச்சி சூரி அவர்கள் அவர் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. Ultimately people are hearing this, we know what is to be done, let's have faith on the people, we can only say that it is not in good taste. மக்களை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், என்ன முடிவு என்பதை மக்கள் எடுத்துக்கொள்வார்கள். தேர்தல் பிரச்சாரமாக இருந்தாலும் நீங்கள் இந்த அளவுக்கு பேசக்கூடாது, இதெல்லாம் கோர்ட்டு கொண்டு வரக்கூடியதா இல்லை, அது அந்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு வரணுமா அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதை நோக்கி என்ன மாதிரியான அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்க போகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் ராகுல் காந்தியின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் ரொம்ப முக்கியமானது. கோர்ட் சொன்னதால் நாங்கள் செஞ்சோன்னு கூட அவங்க சொல்லிக்கலாம். ஆனால் இப்படி பார்த்தால் இதற்கு எதிராக மோடியின் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படலையானா கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே பக்கம் பக்கமாக ஆதாரங்களோட எலெக்ஷன் கமிஷனுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஒரே ஒரு ஒப்பீடு தான், நம்ம கடந்த காலத்தை இதோட ஒப்பிட்டுட்டு அவர் உத்தவ் தாக்கரே எழுப்பின கேள்வியே கேட்போம். பால் தாக்கரே அவர்கள் தான் உத்தவ் தாக்கரேவினுடைய தகப்பனார், சிவசேனாவினுடைய நிறுவனராக இருந்தவர், மிக நீண்ட காலம் அங்கே மகாராஷ்டிரா அரசியலில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்தவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பால் தாக்கரே அவர்கள் 1998லேருந்து கிட்டத்தட்ட 2005 வரைக்கும், 98 99 அந்த காலகட்டத்திலிருந்து 2005 வரைக்கும் 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடவும், தேர்தலில் பிரச்சாரம் செய்யவும், அவர் போட்டியிடவும், ஓட்டு போடவுமே தடை விதிக்கப்பட்டது. எலெக்ஷன் கமிஷன் விதிச்சது. நல்லா கவனிங்க, கோர்ட்டு கைடன்ஸ் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் விதிச்சது. என்ன காரணம் தெரியுமா? அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த தடை எப்போ விதிக்கப்பட்டதுன்னா 98னுடைய காலகட்டம், அதனுடைய செகண்ட் ஹாஃப்ல 1998, அதுக்கு ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு தேர்தலில் மதத்தை வைத்து அவர் பேசினார். பிரச்சாரத்தில் நீங்கள் மதத்தை வச்சு பேசுறதுங்கிறது ஏற்கத்தக்கதல்ல என்று சொல்லி அந்த 98 99 நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்த காலம். முதல்ல ஒரு 13 மாதம் இருந்தார், ஜெயலலிதா அம்மையார் அதை கவுத்து விட்டாங்க. அதற்கு பிறகு திரும்ப திமுக அங்கே வகித்த அரசு உருவானது. அவங்க 2004 அவங்க ஆகிற வரைக்கும் அவங்க இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷன் முடிவெடுத்து இவருக்கு தடை விதிக்குது. இவர் 6 ஆண்டு காலம் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து அவருக்கு தடை விதிக்கப்பட்டு அவர் வரவே இல்லை. ஏன்னா எலெக்ஷன்ல மதத்தை பற்றி பேசினார்னு. இதை குறிப்பிட்டுட்டு உத்தவ் தாக்கரே கேட்கிறார், இன்றைக்கு இந்த 5 மாநில தேர்தலில் மோடி அரசு, மோடி, அமித்ஷா இவர்களெல்லாம் மதத்தை வைத்து பேசியிருக்கிறார்களே, இவர்களுக்கு மீது என்ன நடவடிக்கை, என்ன தடை விதிக்க போகிறீர்கள்? அப்ப எங்க அப்பாவுக்கு விதிச்சிங்கல்ல அந்த சட்டம் இப்ப கிடையாதா? நீங்க கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா, மோடி அமித்ஷா பேசினதுல நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம், ஏன்னா இப்ப இந்த சட்டம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அடுத்த தேர்தலில் நாங்க அப்படி பேசுவோம் மதத்தை வச்சு, எங்களுக்கு இதுக்கு நீங்க பதில் அளிக்கணும் என்று உத்தவ் தாக்கரே கடிதம் எழுதுகிறார். அப்படி என்றால் மதத்தை வைத்து பேசுவது துவேஷம், மத துவேஷத்தை வைத்து ஒரு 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 போலரைசேஷனுக்கான பேச்சை பேசுவது தவறு என்று சொன்னால் 6 ஆண்டு காலம் கோர்ட்டுக்கெல்லாம் போகாம இவங்களே தடை செய்ய முடியும். அவங்க அதற்கு பிறகு கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு கண்டிச்சு அதை ரிலீஸ் பண்ணி அப்லிஃப்ட் பண்ணி வராங்கங்கிறது தனி கதை. அதாவது ரிலீஸ் பண்ண கோர்ட்டுக்கு போனாங்க, ஆனால் தடை விதித்தது எலெக்ஷன் கமிஷன் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில். அப்போ மோடி ஆட்சி காலத்தில் இன்னும் தீவிரமாக இருக்கும் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இது காம்ப்ளிகேட்டடாக போய் நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம வேதனையோடு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சந்திரசூட் அவர்களை இதிலிருந்து எடுத்து போட்டது தொடர்பாக பலவிதமான ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் பலவிதமான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக அரசு இப்படி செய்யக்கூடாது, ஒரு அரசு எலெக்ஷன் கமிஷன் என்கிற ஒரு அட்டானமஸ் பாடியை அவர்கள் அவர்கள் நினைத்ததைப் போலெல்லாம் பல்லில்லாத ஒரு அமைப்பாக மாற்றுவதற்கு வேலை செய்வதென்பது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி ஜஸ்டிஸ் RF Nariman, Rohinton Fali Nariman அவர்கள் மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். இப்படி ஒரு சட்டத்தை இவர்கள் கொண்டு வருவார்கள், நாட்டினுடைய ஜனநாயக அமைப்பு முறை கேள்விக்குள்ளாக்கி தேர்தல் ஆணையத்தை ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக மாற்றுவார்கள் என்று சொன்னால், அப்படி ஒரு சட்டம் வருகிற அந்த நாளே உச்சநீதிமன்றம் தலையிட்டு அந்த சட்டம் செல்லாது, அதை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று சொல்ல வேண்டும் என்று ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். ரொம்பலாம் தாமதமாகாது, லோக்சபா ராஜ்யசபா இடத்துலையும் பாஸ் ஆயிடுச்சு. குடியரசுத் தலைவருக்கு இன்னைக்கே போயிருக்கிறது, அதாவது 21ஆம் தேதியே போயிடுச்சு. சொல்ல முடியாது, நைட் அவுட் நைட்டா அம்மையார் மரியாதைக்குரிய ராஷ்டிரபதி திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் கையெழுத்து கூட போட்டுடலாம், போட்டு உடனடி சட்டமாக இது பாஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன செய்ய போகிறது என்கிற கேள்விதான் இந்த இடத்தில் மிக முக்கியமானது. இது வெறுமனே உச்சநீதிமன்றத்துக்கான சவால் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய ஜனநாயக அமைப்பு முறைக்கு இன்றைக்கு ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மோடி அரசு விடுத்திருக்கக்கூடிய சவால். தேர்தல் ஆணையம் தன்னை தற்காத்துக் கொள்கிறதா, அதற்கான பவர்ஸ் எல்லாம் இன்னைய தேதி எதுவும் கிடையாது. உச்சநீதிமன்றம் தன்னை தற்காத்துக் கொள்கிறதா என்பதை நம்ம வரும் நாட்கள்ல விரிவா பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.